நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் இருக்குது. அப்போது நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஏழு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா நிவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கும் இருக்குது. அப்போ முப்பத்திரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு நம்ம அந்த ஏபிஎம்சியில் கிடைக்கிது. அடுத்து குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்ரேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் அதே நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் இருக்குது. அப்போ நாற்பது ரூபாயில் வந்து நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வாங்கிக்கலாம். அதே குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர்பந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. அப்போ நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஏழு ரூபாய்க்குள்ளே நம்ம ஒரு கிலோவுக்கு வாங்கிக்கலாம். அதே தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் ஏபிஎம்சியில் அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸும் ஒரு அறுபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நம்ம வாங்கி.